உததியிடை கடவுமர கதவருண குலதுரக்க உபலலித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமென வதிகவித கலபகம மயிலின் மிசை யுகமுடிவில் இனருகல ஒரு ஜோதி வீசுவதும். உடலும் உடலுயிரு நிலை பெறுதல் பொருளென உலக மொருவிவரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகும் அவர் பிரிது பர வசமழிய விழி செருகே உணர்வு விழி கொடுநியதி தமதூடு நாடுவதும். உருவெனவும் மருவெனவும் உளதெனவும் இலதெலவும் முழலுமான பரசமய கலையார வாரம் மர உரைய விழ உணர்வ விழ உளம விழ உயிர விழ உளபடியை உணரும் அவர் அனுபூதி ஆனதுவும். உறவு முறை மனைவி மக நெனுமலையினதிதய உருவுடைய மலின பவ ஜலராசி ஏறவிடும் உருபுனையும் அறிமுகமும் உயரமரர் மணி முடியும் துறைவதுவும் முளை விளதும் அடியேன் மனோரதமும். இதழி வெகு முககன நதியருகு தருகணர இமகிரண தருண உடு பதிசேர் ஜடாம உளி இறைமகிழ உடைமணியோ டனிஜகல மணிகளென இமயமயில் தழுவும் ஒரு திருமார்பிலாடுவதும். இமயமயில் தழுவும் ஒரு திருமார்பிலாடுவதும்.